வணக்கம் எனது அருமை உறவுகளே, ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். kozhukattai எங்கள் ஊரில் karthigaideepamத்துக்கு kozhukattai பண்ணுவாங்களே, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். நான் வந்து 2 கிளாஸ் பச்சரிசி, அதாவது கால் படி பச்சரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் போல் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து வறுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நல்லா வாசனை வர மாதிரி, இந்த பொன்னிற மாதிரி வர மாதிரி வறுத்துக்கிடணும். நான் ஓலையை கழுவிக்கிறேன். சில பேர் வந்து ஓலையை தொடச்சி எடுத்துப்பாங்க. எனக்கு ஏதாவது கீழே விழுந்திருக்கும் அப்படியே மைண்ட் செட் இருந்ததுனால நான் வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கருப்பட்டி வேணும்னா நீங்கள் வந்து கருப்பட்டியை தண்ணி ஊற்றி கொஞ்சம் காய்ச்சி அதை கொஞ்சம் அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கிடுங்க, குப்பை இருக்கும். தேங்காய் வந்து இந்த கால்படி அரிசிக்கு நான் அரிசி மாவுக்கு நான் வந்து ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஏன் நம்ம நல்லா அதாவது ஒரு ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு வறுக்கணும். ஏன் அப்படின்னா சீக்கிரமாக kozhukattai வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து kozhukattai ரொம்ப எப்போவாது தான் பண்ணுவோம், அடிக்கடி பண்ண மாட்டோம். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நல்லா வறுத்துட்டு தேங்காயை போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும், ஒரு 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அதனால் நல்லா வறுத்துக்கிடணும். நான் நல்லா வறுத்துப்பேன். பச்சரிசி மாவையும் நான் மிக்சியில் தான் அரைச்சேன். அரைச்சிட்டு நான் நல்லா வறுத்து அதையும் பச்சரிசி மாவையும் நல்லா வறுத்துக்கிடணும். உங்களுக்கு தெரியும்ல, கையில் தொட்டால் அப்படியே வந்து ஒட்டாமல் அப்படியே வந்து ஃபோன் ஊதுனா பறக்கிற மாதிரி இருக்கணும். வந்து கையில் ரெண்டு மாவு வந்து இப்படி எடுத்து இது பண்ணும்போது அந்த மாவு பறக்கும். அப்போ அதனோட ஈரத்தன்மை போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாவெல்லாம் வறுத்து வறுத்து நீங்கள் பண்ணும்போது, அந்த பொருட்கள்லாம் வறுத்து பண்ணும்போது பொதுவாக வெளியே வச்சாலே ஒரு நாள் 2 நாள் தான். எங்கள் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காய வைப்பாங்க. காய வச்சு காய்ஞ்சதுக்கப்புறம் அப்படியே வாயில் போட்டு அதை கொஞ்சம் நேரம் அப்படியே மென்று சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் எங்கள் ஊர் சர்க்கரை எடுத்துக்கேன். சர்க்கரை அப்படின்னா இது வந்து அச்சு வெல்லம். ஊரில் பொதுவாக வந்து மண்டை வெல்லத்தை விட இந்த அச்சு வெல்லம் தான் நிறையா யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் ஊருக்கு போயிட்டு வரும்போதே வந்து பச்சரிசி, அந்த சிவப்பு பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து இந்த மட்டை அரிசி சொல்லுவாங்க கேரளாவில். எங்கள் ஊரில் வந்து சம்பா அரிசி சொல்லுவாங்க. அதில் பச்சரிசி, அந்த பச்சரிசி நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் இன்றைக்கி வந்து kozhukattai பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப நல்லா வாசனையாக ரொம்ப ருசியாக இருக்கும் அது செய்யும்போது. அதுக்கப்புறம் அச்சு வெல்லத்தையும் நீங்கள் வந்து பாகு மாதிரி ரொம்ப காய்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணி ஆக்கிட்டுனா மாவு நிறைய தேவைப்படும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அது கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்க வச்சு அப்புறம் வடிகட்டி வச்சுக்கோங்க. அரை கிலோவோட கொஞ்சம் கம்மியான வெல்லம் எடுத்துருப்பேன் நினைக்கிறேன். இதில் ஆனால் வந்து நமக்கு கால் கிலோ அரிசிக்கு கால் கிலோ வெல்லம் போதும். நான் கால் படி அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, கால் படி அப்படின்னா அது வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வெல்லம் கொஞ்சம் போட்டால் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். அது கூட கொஞ்சம் ஏலக்காய், நம்ம மாவு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் சுக்குத்தூள் கொஞ்சம் போடுங்க. அப்போ தான் வந்து இந்த மாவு பொருட்களை சாப்பிடும்போது ஒரு ஏப்பம் வந்து வரும், ஒரு மாதிரி செமிக்காத மாதிரி வரும். இந்த kozhukattai கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்டிங்கன்னா அப்படி வரும். அதனால் சுக்குத்தூள் போடணும். அதே மாதிரி இந்த கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்டா எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சீனி சுக்கும் போச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த மந்தமாக இருக்கும் வயிறு, அப்புறம் செமிக்கிற தன்மை கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து சிறுபருப்பை கழுகி போடுறேன் வறுத்துட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்படி போடுங்க, வேண்டான்னா நீங்கள் டேரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் தண்ணியை வந்து நீங்கள் வடித்து டேரெக்டாக ஊற்றிடாதீங்க. ஏன் அப்படின்னா இல்லைன்னா கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுங்க தனியாக. இதில் ஏன்னா திடீர்னு வெள்ளை தண்ணி கூடி தண்ணி வெள்ளம் கூடி போச்சுன்னா ஓலையிலெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஓடி அப்படியே உருகி ஓடிடும். அதனால் தண்ணி வந்து ரொம்ப கவனமாக தான் ஊற்றணும். வேகமாக எடுத்தும் கவுத்தோன்னு ஊற்றிடாதீங்க. கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து நம்ம போட்டுக்கொள்ள அந்த பொருளெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ அதுவே ஒரு ஈரத்தன்மை வந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சீனி கொழுக்கட்டையும் கொஞ்சம் பண்ணேன். கொஞ்சோண்டு சீனி கொழுக்கட்டை வந்து ஒரு 4-5 தான் பண்ணேன். அந்த அச்சு வெல்லம் கொழுக்கட்டை தான் நிறையா பண்ணேன். சில பேர் வந்து சிறு பருப்பு போட்டிருக்கல நான், அதுக்கு பதிலாக சிறு பயிரும் வறுத்து போடுவாங்க. சில பேர் வந்து பொரிக்கடலைம்பாங்க. இங்கே சென்னையில் வந்து உடச்ச கடலைம்பாங்க, அதையும் போடுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது போடுவாங்க. எனக்கு எங்கள் வீட்டில் வந்து நம்ம சிறு பருப்பே போட்டு பழகினதுனால நம்ம சின்ன வயசில் அதே சாப்பிட்டு பழகிருப்போம் இல்லையா, அதனால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த கொழுக்கட்டை பண்ணேன். நான் கொஞ்சம் சீனி கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக தனியாக மாவு எடுத்து வச்சு அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அச்சு வெல்லம் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சி ஊற்றுங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு பழக்கம் இருந்துடல அப்படின்னா அது தண்ணி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு மாவை தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிசைஞ்சு பார்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக வந்ததுக்கு வர வரைக்கும் ஊற்றலாம். நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுடுவேன். வச்சுட்டு எவ்வளோ மெல்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சீனி அப்படின்னா ரொம்ப உருகும். அதாவது தேங்காய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சீனி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். சீனினா சர்க்கரை. எங்கள் ஊரில் சர்க்கரைனா அந்த அச்சு வெல்லம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சர்க்கரை. சீனியை அந்த சர்க்கரையை சீனின்னு சொல்லுவாங்க. அதனால் மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து ஓலையில் வைக்கிறதுனால ஓடி அவியும் போது அது வந்து தண்ணிக்குள்ளே கரைஞ்சி போயிடக்கூடாது. அதனால தான் திருப்பி திருப்பி வந்து கவனமாக வைங்கன்னு சொல்கிறது. ஏன்னா திருப்பி நீங்கள் வந்து கொஞ்சம் இலையை வந்து சரித்து படுக்க வச்சு அவிக்காமல் நீங்கள் நேராகவும் வச்சு அவிச்சிடாதீங்க. ஏன்னா இது படுக்க வைக்கிற மாதிரி ஃப்ளாட்டாக வச்ச மாதிரி வைக்கணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சிங்க அப்படின்னா அது என்னாகும் அப்படின்னா உருகி கீழே தண்ணியில் கலைஞ்சிரும். அதையும் பார்த்துக்குங்க. பிசைஞ்சிருக்கேன் இல்லையா, இதை கொஞ்ச நேரம் அப்படி வச்சுட்டு நான் வந்து, ஏன்னா இது தண்ணி பத்தாது, எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். வச்சுட்டு நான் வந்து சீனி கொழுக்கட்டை மிக்ஸ் பண்ணேன். நான் வந்து சீனி கொழுக்கட்டை தனியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டேன். அதை வச்சுட்டு மறுபடியும் இந்த கொழுக்கட்டைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியிருந்துச்சு. கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு அந்த பதத்துக்கு தான். தொட்டு பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். அதனால் நான் வந்து ஒரு பால் மாதிரி அதை உருட்டிக்கிறேன். ஏன்னா பிசைஞ்சு அப்படி ஒரு இது வந்து நான் பாருங்கள் இந்த மாதிரி பக்குவம் தான். அப்படி போட்டிங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகி விழுரும். அப்படி விழுந்ததுனா தான் கொழுக்கட்டை ஓடி அவியும். அப்படி நீங்கள் ரொம்ப திக்காக வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வச்ச கொழுக்கட்டை அப்படியே கல் மாதிரி அப்படியே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓடி அவிகிற மாதிரி வைக்கணும்.
இந்த தெரியுதா உங்களுக்கு? நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால தான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சீனி kozhukattai பாருங்கள். சீனி போடுறேன். ரொம்ப கம்மியான தண்ணி தான் ஊற்றணும். சீனி போட்டதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த பச்சை மாவுலேயும் பண்ணலாம். நான் இது வந்து வறுத்த மாவில் பண்ணியிருக்கேன்ல, நானே வந்து இது வந்து அரிசி காய வச்சு வறுத்த மாவு. ஆனால் இன்னொன்று கடையில் வாங்கின மாவும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து வந்து செஞ்சேன். அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்படி இருக்குது இல்லையா, இந்த மாவு இப்படியே வச்சிடணும். ஏன்னா அந்த சீனி வந்து உருகணும். அதனால் ரொம்ப தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து மாவை பிசைஞ்சு வச்சிடணும். வச்சுட்டு அது எவ்வளோ உருகுது, போதுமா வேணுமா அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். சீனி kozhukattai ரொம்ப கவனமாக இருங்க, இல்லைன்னா அது உருகி ஓடிடும் ஓலையில். இப்போ நான் புட்டு பிடிக்கிற பக்கத்துக்கு வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், அது எப்படி மெல்ட் ஆயிடுது. நம்ம வந்து பாத்திரம் ரெடி பண்ணிக்கிறோம். எனக்கு வந்து நான் வந்து கொஞ்சோண்டு kozhukattai போதும், அதனால் நான் வந்து குக்கர்லேயே வச்சுக்கிறேன். இந்த பனை ஓலை மிச்சம் இருக்குல்லையா, அதையும் குக்கரில் தண்ணி ஊற்றி அது வந்து அந்த பனை ஓலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து வச்சு அப்போ கொஞ்சம் வாசனை இருக்கும். இந்த kozhukattai நீங்கள் சாப்பிடும்போது இந்த பனை ஓலையோட வாசனை இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், பனை ஓலையில் தண்ணி வச்சு லைட்டாக அதை சூடு பண்ண வச்சுட்டு இப்போ இந்த நம்ம வந்து அச்சு வெல்லம் போட்டிருக்கோம்ல, அந்த மாவு மட்டும் கொஞ்சம் இறுகிடும் அப்பப்போ. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம வைக்கணும். இந்த இடியாப்ப மாவுக்கு பிசைஞ்சால் கொஞ்ச நேரத்தில் அது இறுகிடும். திருப்பி நம்ம லைட்டாக தண்ணி பிசைஞ்சு தான் திருப்பி வந்து நம்ம இடியாப்பம் புளிவோம். அந்த மாதிரி தான் இந்த kozhukattai மாவும் அச்சு வெல்லத்துக்கு போடுற அந்த மாவு மட்டும். சீனிக்கு போடுற மாவு, சீனி போடுற kozhukattai மாவு இருக்கு இல்லையா, அது ரொம்ப கவனமாக இருக்கணும், அது மெல்ட் ஆகும். இப்போ நான் பாருங்கள், அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே போகிற அளவுக்கு அளந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மெத்தட். இந்த மாதிரியும் நம்ம kozhukattai வைக்கலாம். இது வந்து யாருக்குமே கஷ்டப்படாமல் ஈஸியாக வைக்கிற மெத்தடு. இந்த ஓலையை எடுத்து இந்த ரெண்டு கார்னர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே இடம் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் முழுசும் வச்சிடாதீங்க, மெல்ட் ஆகி ஓட முடியாது. அதனால் இந்த கார்னர்லேயும் கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு மேலே இடம் இருக்கணும், அந்த கார்னர்லேயும் இருக்கணும். அப்புறம் ஓலை இலையை கிழிச்சி இந்த மாதிரி நம்ம கயிறு வச்சு கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டி வச்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஓலையை வச்சு கட்டி. இப்போ நீங்கள் வந்து அச்சு வெள்ளை kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ அடுத்த சீனி kozhukattai பார்ப்போம். இப்போ நம்ம வந்து சீனி kozhukattai எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, எக்காரணத்துக்கு கொண்டும் நிறையா ஊற்றிடாதீங்க, ரொம்ப கவனமாக ஊற்றுங்க. சீனி kozhukattai அப்படியே இலகி ஓடிரும், ஓலையில் கரைஞ்சி போயிடும். அதனால் இப்போ சீனி kozhukattai நீங்கள் வந்து அதே மாதிரி தான் அந்த பாத்திரத்தில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் மெல்லிசாக தடவுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தடவிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் கேப், அந்த பக்கம் கொஞ்சம் கேப், அதாவது ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே இடம் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா உருகி கீழே வடிஞ்சு ஓடி தண்ணியில் கரைஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ இந்த ஓலை அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம். இதான் ரொம்ப சிம்பிள் மெத்தட். அதாவது தெரியாதவங்க கூட kozhukattai ஈஸியாக செய்கிறதுக்கான மெத்தட்.
இன்னும் இப்போ சில பேர் வந்து 2 ஓலை 3 ஓலைலாம் கிழிச்சி அந்த மாதிரியும் வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போ நான் வந்து குக்கரோட தட்டு இருக்கும்ல, அதை போட்டிருக்கேன். ஏன்னா தண்ணி வரக்கூடாதுங்கிறதுக்காக. அதுக்கு மேலே ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தான் நான் அடுக்க போகிறேன். ஏன்னா தண்ணியில் இதுக்கு கரைஞ்சிடக்கூடாது, தண்ணி இதுக்கு மேலே வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ரொம்ப தெரிகிற மாதிரி காமிச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு உள்ளே போகலை அப்படின்னா இந்த சைடு நம்ம அளவு பார்த்துட்டு ஒருவேளை சில டைம் கொஞ்சம் கூடிரும், இந்த சைடில் லேசாக மடித்து விடலாம். நீங்கள் ஒவ்வொரு ஓலை கொழுக்கட்டையாக அடுக்கி அந்த பாத்திரம் பிடிக்கிற அளவுக்கு மட்டும் வைங்க. அதுக்கப்புறம் வந்து நான் குக்கருங்கனால 35 நிமிஷம் வச்சேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து பானையிலையோ இல்லை வந்து டபராலையோ நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வைக்கும். குக்கரை மூடிட்டு வெயிட்டை மேலே போடுவேன். ஆனால் விசில் வர்ற மாதிரி வெயிட்டு போட மாட்டேன். சும்மா அந்த ஸ்ட்ரீம் வெளியே போகலையே அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு. அதனால் அதை எடுத்துட்டு ரொம்ப சூடோட கை வச்சிடாதீங்க. அது மாதிரி வாயிலையும் போட்டு சாப்பிட்றாதீங்க. இனிப்பு பொருட்கள் வந்து எப்பவுமே சூடோட சாப்பிடும்போது நாக்கு பொத்து போயிடும். எங்கள் ஊர்லலாம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் இந்த கொழுக்கட்டை வைப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஓலை வாங்கியாச்சு அப்படின்னா அந்த ஓலை காலியாகிற வரைக்கும் வச்சு வச்சு அவிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாருமே வந்து வந்து ஊரில் இருப்போம், அவிப்போம். இப்போ வந்து யாராவது வெளியே போயிடுறாங்க. இப்போ மகிலாம் வந்து அக்கா வீட்டில் இருக்கிறதுனால திருப்பி ரெண்டாவது ஒரு நாள் தான் நான் அவிச்சு கொடுத்தேன். அப்படி ஒரு டேஸ்டான ஃப்ளேவரான ஒரு கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் அந்த உருகி ஓடி அவிஞ்சினா மட்டும்தான் இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கும். ஓடி அவில அப்படின்னா கொழுக்கட்டை தடியாக இருக்கும். இதுதான் எங்களுக்கு தேவையான கொழுக்கட்டை. எங்கள் 2 பேருக்கு தேவையான கொழுக்கட்டையை இன்றைக்கி நான் வச்சுக்கிட்டேன். இன்னொரு மெத்தட் அதில் அட்டாச் பண்ணுறேன். அதே இப்போ கடையில் வாங்கின மாவு இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி மாவும் நான் வந்து ஒரு 1/2 கிலோ பாக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு தேங்காய் துருவி இருக்கேன். அதுக்கப்புறம் சிறுபருப்பும் ஒரு 100-150 கிராம்கிட்ட போட்டிருக்கேன். ஏன்னா கடையில் உள்ள மாவு வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து அதை வந்து நம்மளை மாதிரி வறுத்துருக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் சிறுபருப்பு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். தேங்காயும் சிறுபருப்பையும் சேர்த்து, அதாவது சிறுபருப்பு லைட்டாக போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அதுக்குள்ளே போட்டே வறுக்க போகிறேன். ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு தேவை கிடையாது. இது வந்து மகிக்கும் அண்ணனுக்கும் கொடுக்குறது தான். அதனால் வந்து மகிக்கு வேணுங்கிறதுனால உடனே சாப்பிட்ருவா கொடுத்தா. அதனால் அவளுக்காக அரைச்சி செஞ்சது. வந்து அந்த பாதிக்கு மேலே வறுத்துருக்கணும். சிறுபயிரை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு வருங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டு அப்புறம் சிறுபருப்பு போடாதீங்க, அது வந்து வறுப்படாது. அப்புறம் நான் வந்து அதே மாதிரி அச்சு வெல்லத்தை காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த பச்சரிசி மாவு போட்டு அதில் வெல்லம் போட்டு சிறுபயிறு, தேங்காய், ஏலக்காய், சுக்குத்தூள் எல்லாம் போட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சோம் இல்லையா, அதே மெத்தடில் மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து நம்ம தான் அரைச்சி மாவு வறுத்து செய்யணுங்கிறது கிடையாது, கடையில் வாங்கின மாவுலையும் செய்யலாம். அதே மாதிரி நல்லா பிசைங்க, பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு தொடும்போது அந்த சப்பாத்தி மாவோட சாஃப்ட்னஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டு இப்போவும் சொல்கிறேன், கொஞ்சோண்டு மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா தெரியாதவங்க செய்யும்போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிட்டுனா, நம்ம வந்து கூடுதல் தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் மாவு போட்டு பிசையணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு இல்லைன்னா வேணால் கொஞ்சம் ரவை சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் சேர்த்ததில்லை.
ஒரு டிப்ஸாக நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஏன்னா மைதா மாவு அந்த மாதிரி சேர்க்குறத விட ரவை பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இன்னொரு மெத்தடில் வந்து kozhukattai ஓலையை வைக்க போகிறேன். அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓலையை துடைக்காமலோ கழுகாமலோ செய்யாதீங்க. ஏன்னா ஓலையில் உள்ள ஒரு சின்ன சின்ன அந்த தூசி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக தொடைங்க. இன்றைக்கி வந்து நான் ஓலையை முழு ஓலையாக கிழிச்சிருக்கேன். ஒரே ஓலையை, அதாவது தெரியுது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இன்றைக்கி வந்து நான் வந்து குக்கரோட சைஸ் பார்த்து கட் பண்ணலை. ஒரு முழு ஓலையில் 3 கொழுக்கட்டையை வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு முழு ஓலையால் அப்படியே மடக்கி 3 கொழுக்கட்டை ஒரே ஓலையில் செய்கிறேன். இதுவும் சிம்பிள் மெத்தட் தான். ஆனால் வந்து இதில் கரெக்டாக நீங்கள் வந்து வச்சு கேப்லாம் கரெக்டாக வைக்கல அப்படின்னா கொழுக்கட்டை அப்படியே நின்றுரும். அந்த மெத்தட் வந்து அப்படி இருக்காது. உங்களுக்கு இந்த நம்ம அளந்து ஏற்கனவே பார்த்துருவோம் இல்லையா, அதனால் அது கரெக்டான அளவில் வைக்கும்போது அது மெல்ட் ஆகி ஈஸியாக இருக்கும். நான் ஓலையில் 3 கொழுக்கட்டை ஒரே ஓலையில் வச்சிட்டேன். இப்போ அதை வந்து நம்ம இன்னொரு ஓலையால் மூட போகிறோம். எப்படி மூடுறோன்னு பாருங்கள். எப்படி மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ஓலை வந்து பெருசாக எக்ஸ்ட்ரா நிற்கிது அப்படின்னா நீங்கள் 4 கொழுக்கட்டை கூட வச்சுக்கலாம். எனக்கு 3 கொழுக்கட்டை வைக்கிற மாதிரி கேப்பில் இருந்தது, அது போதும். ஏன்னா கீழே அடியிலலாம் இருந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, பப்பரப்ப அப்படின்னு தூக்கிட்டு நிற்கும். அதனால் அதை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு கரெக்டாக ஈவன் பார்த்து பார்த்துக்கங்க. எவ்வளோ அகலம் இருக்கணும்னு பார்த்துக்குங்க. அந்த அகலத்தில் இருந்தால் தான் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப சின்ன ஓலையிலேருந்தே வைக்கிற இடத்துல, அதாவது கொழுக்கட்டை ஓலை ஆரம்பிக்கும்ல பனை ஓலை, அதுலேருந்தே வைக்காதீங்க. வச்சிங்க அப்படின்னா கொழுக்கட்டை ரொம்ப மெல்லிசாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகலத்தில் இருந்தால் தான் கொழுக்கட்டை ஓடி அவிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓலையை இப்படி மடக்கி ஒரு ஓலையை வச்சும் கட்டலாம். இப்போ நான் வந்து ரொம்ப வருஷமாக செஞ்சுட்டேங்கிறதுனால ஒரு ஓலை வச்சும் கட்டலாம், 2 சைடும் ஓலை வச்சு கட்டலாம். இப்போ வந்து உங்களுக்கு இது நிறைய கொழுக்கட்டை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த கயிறு வந்து பனை ஓலையில் வச்சு கட்டுறோம் இல்லையா, அது அவுந்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவுந்துறது அப்படின்னா கலண்டுரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 பக்கமும் ஓலையை வச்சு நல்லா கட்டிக்கிங்க. உள்ள வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெஷர் தாங்காமல் அது என்ன பண்ணணும், திடீர்னு கலண்டு வந்துடும். அதனால் ஓலை நல்லா டைட்டாக கட்டிக்கிங்க. பார்த்திங்களா, நான் 2 சைடும் இந்த தடவை கட்டுறேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா இந்த தடவை வந்து கொழுக்கட்டை 3 கொழுக்கட்டை வச்சுருக்கோம். அப்போ அதனோட வெயிட்டு தாங்குற மாதிரி இங்கே கயிறும் கட்டுறது ரொம்ப முக்கியம். இது கலண்டு வந்துட்டு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அங்கே வந்து உருகி ஓடி தண்ணியில் கரைஞ்சிரும். அதனால் ரொம்ப கவனமாக கட்டுறதும் ரொம்ப முக்கியம், பார்த்து கட்டிக்க. மாதிரி ஒவ்வொரு கொழுக்கட்டையாக ஓலையில் வச்சு கட்டி வச்சுட்டு பாருங்கள், நான் எப்படி கரெக்டாக பார்த்து மடித்து எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ஓலையை கீழே போட்டேன், தண்ணி ஊற்றினேன். இந்த குக்கர் கொஞ்சம் அதோட பெரிய குக்கர், அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த குக்கரில் நான் வைக்கிறேன் பாருங்கள். மூடிலாம் வந்து சைஸ் பண்ணி செட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே மூடி வைக்க வேண்டாம், இப்படி வச்சாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இதை விட பெரிய ஓட்டை போட்ட மூடிகள் ஏதாவது இருந்தால், அதாவது குக்கருக்குள்ளே வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மூடிகள் அதுலேருந்து கட் பண்ணுங்க, மடக்குறதுக்கு ரெடி பண்ணுங்கள் ஓலைகளை. அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு ஓலைகள் வைக்கிற அளவும் ரொம்ப முக்கியம் கொழுக்கட்டைக்கு. இல்லைன்னா அப்புறம் நீங்கள் மூட முடியாது, ரொம்ப கஷ்டம். குக்கரில் 45 நிமிஷம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து 3 கொழுக்கட்டை வந்து ஒரு ஓலையில் வச்சுருக்கோம். உங்களுக்கு 2 கொழுக்கட்டை வச்சுருக்கேன். ஒத்த கொழுக்கட்டை எப்படி வைக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். ஏன்னா இது உங்களுக்கு ஈஸியான மெத்தட். வைக்க தெரியாதவங்க இந்த சிங்கிள் மெத்தடில் இப்போ வந்து பொங்கல் சீசன், அதனால் பனை ஓலை கிடைக்கும். நீங்கள் இந்த கொழுக்கட்டையே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பொங்கலுக்கு பனை ஓலை வெட்டுவாங்க. சில பேர் வந்து அடுப்பில் வச்சு பொங்கல் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில், அதாவது தொடக்கத்தில் வந்து பனை ஓலை தென்னை ஓலையில் தான் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டையை நல்லா மெல்லிசாக மாவை ஓட விட்டு அவிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓடி அவிஞ்சு ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா வந்து கல் மாதிரி அப்படி பிடி கொழுக்கட்டைலாம் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்காது. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கொழுக்கட்டையை பலா மரம் இருக்கு இல்லையா, அந்த ஓலையில் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் பூவரசம் இலை இருக்கும், அதுலேயும் பண்ணுவாங்க. சில பேர் வாழை இலையிலையும் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து பலா இலையிலையும் பூவரச இலையிலையும் பண்ணுவாங்க. வாழை இலையில ரொம்ப ரேர். பாருங்கள், அந்த 3 ஓலை கொழுக்கட்டையும் ஓடி அவிஞ்சதுனால இடையில மடிச்சதுங்க தனியாக தெரியுது பாருங்கள். இது வந்து நம்ம வந்து 3 ஒரே ஓலையில் 3 கொழுக்கட்டை, 3 ஓலையில் ஒரே ஓலையில் 3 கொழுக்கட்டை செஞ்சாச்சு. ரொம்ப சிம்பிள் மெத்தட். நம்ம வந்து ஒரு 3 ஓலை நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், 9 கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். ஒத்த ஒத்த கொழுக்கட்டையை விட இது ரொம்ப ஈஸியான வேலை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கல் டைமில் ஓலை கிடைக்கும், முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். ஏன் karthigaideepam அன்றைக்கி இந்த வீடியோ போடல அப்படின்னா, எங்கள் ஊரில் அன்றைக்கி தான் ஒருத்தங்க தவறிட்டாங்க. அதனால் எனக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அதாவது என்னோடய ஊர்னா என் ஹஸ்பண்டோட ஊரில். அதனால் இப்போ பொங்கல் டைமில் வந்து பனை ஓலை கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம்.